வணக்கம் என் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் அன்பு உறவுகளே, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போது சமூக வலைதளங்களில் ஓடிக்கொண்டிருக்கும் ட்ரெண்டிங்கில் வேடன் அவர்களை பற்றி தான் பேசணும். வேடனுக்காக நானும் ஒரு பதிவு போடணும் என்ற ஆசை, அதனால் வந்திருக்கேன். யார் இந்த வேடன்? எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சங்கிகள் அதை ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நான் தமிழகத்தில் மட்டும்தான் சங்கி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் கேரளத்திலும் அதை அந்த சங்கி என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சங்கி என்ற பெயர் அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிறது. யார் அந்த வேடன்? காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கிறவனா? யார் அந்த வேடன்? எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் உணவுக்காக வேட்டையாடுபவரா? யார் அந்த வேடன்? வேடன் என்றாலே ஒரு இழிவாக சொல்லப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும், ஆனால் அந்த வேடனுக்குன்ற பெயர் பட்டி தொட்டி எங்கும் பெரிய ஒரு புரட்சிகரமான பெயராகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் இப்பொழுது வேடன் என்றாலே ஒரு போராளியாக மாற்றிய நம்ம கேரளத்து மாநிலத்தில் அதிர வைத்து கொண்டிருக்கும் வேடன் அவர்கள், கிரண்தாஸ் முரளி அவருடைய பெயர். ஆனாலும் அவருக்கே ஒரு காலத்தில் இழிவாக சொன்ன அந்த பெயர் அவருக்கே அது அழகாக மாறியிருக்கிறது. அதனால் என்னமோ அவர் வேடன் என்றே தன்னுடைய பெயரை சூட்டிக்கொண்டார். அந்த வேடன் இப்பொழுது பட்டி தொட்டி எங்கும் பாச வலையில் ஒலித்து கொண்டிருக்கிறது. வேடன், வேடன் யார்? யார் இந்த வேடன்? யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம், தெரிந்திருந்தால் மகிழ்ச்சி. யார் அந்த வேடன்? அவன் குடித்து வளர்ந்தது புலிப்பால் அல்லவா? அவன் கேரளத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வேற எங்கு பிறந்திருந்தாலும் சரி, அவன் குடித்து வளர்ந்தது புலிப்பால் அல்லவா? அப்போ அவன் உடம்பில் ஊறிக்கொண்டிருந்த புலிப்பால் அவனை இவ்வளவு உச்சத்தை எட்ட வைத்திருக்கிறது. யார் இந்த வேடன்? புலி என்றாலே முக்கியமாக தமிழர்களுக்கு நன்றாகவே அறியும். புலி என்றால் வேட்டையில் வாழும் புலி அல்ல அப்படி என்று, நாட்டையே அதிர வைத்த புலி என்று தமிழர்களுக்கு கண்டிப்பாக வரும் தலைமுறையும் அறிந்திருக்கும், அறியப்போகும் ஒரு தலைவர் நமது பிரபாகரன். புலி என்றாலே தமிழருக்கு தெரியும், காட்டில் வாழ்வது புலி அல்ல, நாட்டை உலுக்கி கொண்டிருக்கும், நாட்டை அதிர வைத்துக் கொண்டிருக்கும் புலி என்று. அந்த புலி யார் என்று தமிழர்களுக்கு பெரும்பாலும் அறியும். ஆனால் மற்ற மொழி அவர்களுக்கு அப்படி அறியாது. அப்படி அறிய வைப்பதற்காகவே இன்று புலியாக சீறிக்கொண்டிருக்கும் வேடன் அவர்கள். அவன் புலிப்பால் குடித்ததாலோ இப்படி ஒரு உச்சத்தை குறுகிய காலத்திலே அடைந்திருக்கிறார். அரசியல் அதிகாரத்தில் இருக்கும் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறார். சினிமா துறையில் மட்டுமல்ல, அரசியல் துறையிலும், அரசியல் துறையில் மட்டுமல்ல, உலக நாடுகளையும் அவருடைய குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது.
யார் இந்த வேடன்? அவரே ஒரு பாட்டில் மிகவும் தைரியமாக பாடியிருக்கிறார். இலங்கையில் விரட்டடிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் வயிற்றில் வளர்ந்து பிறந்த புலிப்பால் ஊட்டி வளர்த்த அந்த தாயின் பற்றி மிக அருமையாக பாடலை பாடியிருந்தார். அந்த பாடல் மிகவும் அனைவரது மனதிலும் ஒரு அழுத்தத்தையும் ஒரு ஆச்சரியத்தையும் கொடுத்திருந்தது. எந்த ஒரு புகழ் மேடையில் தனது பிரச்சனையில் உள்ள விஷயங்களை பேச மாட்டார்கள். ஆனால் என்னை எந்த விதத்தில் பாதித்தாலும் பாதிக்கப்படுத்த நினைத்தாலும் அதற்கு ஒன்றும் அஞ்ச மாட்டேன் என்று தனது வாழ்வியலையும் பாட்டாக்கி தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு மத்தியில் உண்மையை உரைத்து சொன்ன அந்த மாபெரும் மனிதன் வேடன். என்னை எந்த விதத்தில் அச்சுறுத்தினாலும் ஒடுக்க நினைத்தாலும் ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருப்பேன் என்று மீண்டும் பாடுவேன். நான் எந்த அரசியல் பங்கிலும் இல்லை. நான் எந்த யாருக்கான எந்த ஒரு இதையும் என்னை ஒதுக்க நினைத்தாலும் முடியாது. ஏன் என்றால் நான் ஒரு பொது சொத்து என்று தன்னை ஃபாலோ பண்ணி இருக்கும் அனைவருக்கும் மேடையிலே நான் உங்கள் சொத்து, நான் பொது சொத்து, என்னை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று உரக்க சொன்ன அந்த மாமனிதன் வேடன் அவர்கள். என் தாய் இலங்கை என்று இலங்கையிலிருந்து விரட்டடிக்கப்பட்ட என்று உரக்கச் சொன்ன இலங்கை தமிழர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. உலகெங்கு வாழும் தமிழர்கள் மத்தியில் தன் பாச மழையால் உள்ளத்தில் வேடன் என்று ஒலித்து கொண்டிருக்கிறது. எந்த மொபைல் எடுத்தாலும், எந்த இது பேச்சு எடுத்தாலும், எந்த வீடியோ பார்த்தாலும் வேடன் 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 அப்படி ஒலித்து கொண்டிருக்கும் இந்த வேடன் யார் என்று உலகத்துக்கே காட்டிய ஒரு மாமனிதன்.
கண்டிப்பாக நாமும் வேடனுக்காக துணை நிற்போம். இப்படி ஒரு கலாக்காரனை, இப்படி ஒரு உண்மை மனிதனை, இப்படி ஒரு எங்கெல்லாம் ஒடுக்கப்படுதோ அவர்களுக்கான குரலாய் இப்போ ஒலித்து கொண்டிருக்கும் இந்த வேடனை நாம் பாதுகாப்போம், துணை நிற்போம். கேரள மாநிலம் மட்டும் இல்லை, தமிழர்களும் சேர்ந்து இந்த வேடனுக்காக நாம் துணை நிற்போம், துணை நிற்போம். ஜெய் பீம். நன்றி உறவுகளே.